Vidaamuyarchi திரைப்படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வெளியாக போகுது அப்படின்னு எந்த ஒரு தகவலும் வெளிவரல இது வரைக்கும். ஆனா தற்போது லேட்டஸ்ட் தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தை கண்டிப்பா வருகிற தீபாவளி அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியிட படக்குழு முடிவு செஞ்சிருக்காங்களாம். அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறதா. அஜித்தோட vidaamuyarchi திரைப்படம் தீபாவளிக்கு வர இருக்கும் காரணத்தினால கண்டிப்பா அதே தேதியில வெளிவர இருக்கும். sivakarthikeyanோட அமரன், ஜெயம் ரவியோட பிரதர், கவினோட bloody beggar ஆகிய படங்கள்லாம் ரிலீஸுக்கு தள்ளி போகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா rajinikanthோட vettaiyan படம் தாங்க அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களோட kanguva திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. சூர்யா அவர்கள் மரியாதை காரணத்தினால vettaiyan திரைப்படமே வரட்டும், நம்ம பொறுமையா வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாருங்க. சோ அதனால வேட்டையனோட போட்டியிட விரும்பாம தேதியை தள்ளி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் vettaiyan படமே சொன்ன தேதிக்கு வருமா அப்படின்னு சிக்கலாகி இருக்குதுங்க. அது என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, vettaiyan படத்துல பல என்கவுண்டர் காட்சிகள் வருவதாகவும் அதுல பல உண்மை சம்பவங்களை அடிப்படையா எடுக்கப்பட்டிருக்க காட்சிகள்லாம் இருக்குதாங்க. அந்த உண்மை சம்பவங்கள் பற்றிய காட்சிகளுக்காக என்ஓசி வாங்க வேண்டிய சூழல் இருக்கிறதாகவும் அதுக்காக தான் தாமதம் ஏற்படுதாங்க. சோ இதனால அக்டோபர் பத்து vettaiyan வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இருந்தாலும் படக்குழு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சொன்ன தேதியில vettaiyan திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு டீம் எல்லாம் மும்முரமா முயற்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஆல்ரெடி vettaiyan படம் பாத்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி வருது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. சோ இன்னொரு ரீசனால kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் பாத்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க. அதாவது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு கூட பிளான் பண்ணியிருக்காங்களாம். பட் ஆனா vettaiyan திரைப்படத்துல இருக்கிற சிக்கல்லாம் முடிஞ்சாதான் அக்டோபர் பத்து வரும். அப்படி இல்லைன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதே சமயம் அக்டோபர் பத்து அப்போ vettaiyan வரலனா கண்டிப்பா kanguva ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். தீபாவளிக்கு எந்த திரைப்படம் ரேஸ்ல கலந்துக்க போகுது, எந்த படம் பின்வாங்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.